Point acupressure and relaxation. ஒன்று வந்து மெஸ்மர் ஃபஸ்ட்டு விஞ்ஞானி, ரெண்டாவது விஞ்ஞானி வந்து ஹிப்னாட்ஸு, மூணாவது விஞ்ஞானி வேதாத்ரி மகரிஷி. மெஸ்மருடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம் முழுக்க மின்காந்த அலைகள் இருக்கிறது. அந்த மின்காந்த அலைகளை மனதை ஓர்மைப்படுத்தி உடல் ஆற்றலாக மாற்றி என்னுடைய உடலுக்கு தேவையான சக்தியை போக மீதம் இருக்கின்ற சக்தியை கண்கள் மூலமாகவும் பாசஸ் மூலமாகவும் பிறர் நோய்களை தீர்க்கின்ற முறை. அதை இந்த உலகத்துக்கு முதல் முதல்ல கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மெஸ்மருங்கிற ஒரு விஞ்ஞானி கொடுத்ததுனால தான் அதுக்கு பேரே மெஸ்மரிசம்னு பேர். அந்த மெஸ்மர்ன்ற ஒரு பெரிய ஆங்கில மருத்துவர் அவர். அவர் இதை கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு கொடுத்தாரு. அதை யாரும் வந்து ஏற்றுக்கலை. இதை வந்து யாரும் ஏற்றுக்கலை. அப்போ மருத்துவ உலகமே அவருக்கு எதிராக இருந்தது. அவர் என்ன பண்ணார், ஏன்னா நிரூபிக்க முடியல அவரால். அதுக்கப்புறம் அவர் காலத்துக்கு பிறகு அடுத்து வந்தவர் வந்து ஹிப்னாட்ஸ்னு வந்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த பிரபஞ்சம் முழுக்க மெஸ்மர் சொன்ன வான்காந்த அலைகள் தான், அந்த மின்காந்த அலைகள் தான் இருக்குது. இந்த மின்காந்த அலைகளை அவர் வந்து என்ன சொன்னார், மனதை ஓர்மைப்படுத்தி உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னார். ஹிப்னாட்ஸ் என்ன சொன்னார்னா, வெளியில் இருக்கிற மின்காந்த அலைகளை உடல் காந்த அலைகளாக மாற்றக்கூடிய சக்திக்கு மனித உடலில் மிக மிக முக்கிய பங்கு வகிப்பது கை விரல்களே அப்படின்னு அவர் சொன்னார். யார்? ஹிப்னாட்ஸ். அப்போ அந்த விரல்களை தொட்டு தான் அவர் என்ன பண்ணார்னா நோய்களை தீர்த்தார். இப்போ மூணாவது விஞ்ஞானி வேதாத்ரி மகரிஷி வர்றார். இவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து மின்காந்த அலைன்னு சொன்னார். வேதாத்ரி மகரிஷி என்ன சொன்னார், வான்காந்த அலை அப்படின்னு சொன்னார். இந்த பிரபஞ்சம் முழுக்க வான்காந்த அலைகள் இருக்கிறது. இந்த வான்காந்த அலைகளை ஜீவகாந்த அலைகளாக விரல்களின் மூலமாக மெரிடியன் நரம்புகளை தொற்று ஆற்றலை சேமித்து வைக்கின்ற இடம்தான் 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர். அப்போ அந்த 14 பாயிண்ட்ல நம்ம என்ன பண்ணுறோம், ஆற்றலை வந்து சேமித்து வைக்கிறோம் உடம்பு முழுக்க. அந்த 14 மெரிடியனில் சேமித்து வச்ச உடனே அந்த 14 மெரிடியன்லேருந்து அங்கே தேவையான ஆற்றல்லாம் பண்ணுது, எல்லா உறுப்புகளுக்கும் அதுவே கொடுத்துருது. கொடுத்தது போக மிச்சம் அங்கே அந்த 14 பிரான்ச்லேயும் மிச்சம் அங்கே தான் இருக்கும், அங்கே தான் இருக்கும், பேலன்ஸ் அங்கேயே இருக்கும். அந்த பேலன்ஸ் இருக்கிறது தான் ஹிப்னாட்ஸும் மெஸ்மர் என்ன பண்ணாங்க, பிறரை தொட்டு அவங்களுடைய நோய் என்ன பண்ணாங்க, அவங்க தீர்த்தார்கள். வேதாத்ரி மகரிஷி கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் மூலமாக வான்காந்த அலைகளை ஜீவகாந்த அலைகளாக மாற்றி இந்த 14 மெரிடியன் வழியாக உடம்புல இருக்கிற 72,000 நரம்புகளுக்கும் செலுத்தி அங்கே இருக்கிற நோய்களெல்லாம் தீர்த்த பிறகு எக்ஸஸ் கொஞ்சம் இருக்கும் இல்லையாங்க, அந்த 14 இடத்துலையும் அந்த எக்ஸஸ் அப்படியே இருக்கும். அதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரிலாக்ஸேஷன் பயிற்சி செய்யும் பொழுது கண்களை மூடி படுத்துக்கிறோம், உடலையும் மனதையும் தளர்வாக வைத்துக் கொள்கிறேன், என் இரு கால் பாதங்களின் மீது கவனத்தை செலுத்துகிறேன். இரு கால் பாதங்களிலும் காற்றோட்டம், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம் சீராக சென்று கொண்டிருக்கிறது. அணு அடுக்குகள் சீராக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. உயிரோட்டம், காந்த ஓட்டம் சீராக சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது பலம் அடைந்து கொண்டிருக்கிறது, ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறது. ஓய்வு ஓய்வு ஓய்வுன்னு சொல்லும்பொழுது மனதை அங்கே தானே குவிக்கிறோம். மனம் எந்த இடத்தில் குவிகிறதோ அங்கே எது குவியும்? ஜீவகாந்தம் குவியும். அப்போ என்ன பண்ணோம், அதுக்கு பக்கத்தில் எந்த மெரிடியன் இருக்கோ 14 பாயிண்ட் அக்குப்ரெஷரில் செலவழிச்சது மிச்சம் அங்கே இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணோம், உடனே ரெண்டு பாதத்தில் போய் அங்கே எவ்வளோ ஆற்றலை கொடுக்க முடியுமோ அந்த சேர்த்து வச்சதை அங்கே போய் அதை கொடுத்துரும். அப்படி நீங்கள் உள்ளங்காலிலேருந்து அப்படியே மேல் நோக்கி வந்துட்டு திருப்பி போகும் பொழுது இந்த 14 மெரிடியன்லேயும் இருக்கிற அந்த எக்ஸஸ் நீங்கள் சேர்த்து வச்சது என்ன பண்ணிட்டீங்க, இப்போ உடல் தளர்த்தல் மூலயமா எல்லா உறுப்புகளுக்கும் நீங்கள் கொடுத்துட்டீங்க. இதை இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ அக்குப்ரெஷர் மூலியமா சேர்த்து வச்சதை அவங்க பிறர் நோயை தீர்த்தார்கள். வேதாத்திரி மகரிஷி என்ன பண்ணாரு, 14 பாயிண்ட்லேயும் நீங்கள் ஆற்றலை கொடுத்துட்டு மீதம் இருக்கின்ற அந்த ஆற்றலை உங்கள் மூலமாக உங்கள் உடலில் இருக்கின்ற நோயை நீங்களே தீர்த்து கொள்ளும் முறைதான் உடல் தளர்த்தல். அப்போ இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நீங்கள் பண்ணலன்னா அது என்ன ஆகிடும், அது போயிடும். திருப்பி அடுத்த நாள் காத்தால சேர்த்து வச்சு தான் நீங்கள் பண்ணணும். அதனால தான் சொல்கிறோம், இன்னைக்கு உடற்பயிற்சி பண்ணி முடிச்சிட்ட உடனே உடல் தளர்த்தல் பண்ணிடுங்க. பண்ணுறதுக்கு நேரம் இல்லைன்னா அன்றைக்கி இரவாவது ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆற்றல் உங்களுக்கு நீங்கள் சேர்த்து வச்சது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நம்ம ஒரு அற்புதமான நிகழ்வு காலையில் 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் வந்து இப்போ எக்ஸசைஸ் பண்ணவர் தானே, இல்லை அவர் தம்பியான்னு பார்த்துறேன், இப்போ தானே எக்ஸசைஸ் பண்ணார். ரைட். ஒரு அற்புதமான நிகழ்வை நம்ம இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு உடல் கூறியல் வர்மம், வேதாத்ரி மகரிஷியினுடைய ஒரு விஞ்ஞான பார்வையில் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை நம்ம பார்த்துருக்குறோம். இன்னையிலேருந்து நம்ம சபதம் எடுத்துக்கலாமா? நாளையிலேருந்து உடற்பயிற்சி தினமும் செய்வோன்னு எடுத்துக்கலாமா ஐயா? Right, good. வாழ்க வளமுடன். ஆமாம், நாளை முதல் தினமும் உடற்பயிற்சியை நான் செய்வேன். செய்யலைன்னா ஒருவேளை உணவு எடுத்துக்கொள்ள மாட்டேன். சபதம் எடுத்துக்கங்க. பயிற்சியை முறையாக செய்யுங்கள். தயவுசெய்து யாரும் நேரம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாது ப்ளீஸ். வாழ்க வளமுடன். நாளைக்கு நாம் வந்து சித்தர்கள் யோக காயக்கல்ப பயிற்சி. நாளை பயிற்சி ரொம்ப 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 முக்கியமான பயிற்சி நாளை பயிற்சி. ஏன்னா நாளை பயிற்சி உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான பயிற்சி நாளை பயிற்சி. நாளை பயிற்சி எப்படின்னு கேட்டிங்கன்னா, கோள்கள், நம்மளுடைய ஜனனம், பிறவி, நம்மளுடைய பதிவுகள் எப்படி இருக்குது, பதிவுகள் எப்படி ரெக்கார்ட் ஆகுது, இது கோள்களோடு லிங்க் வச்சு எப்படி நம்ம உடம்புக்குள்ளே வருது, இது அத்தனையும் சேர்த்து தான் நாளைக்கு நம்ம பயிற்சியை நம்ம வந்து நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் மெகா காயக்கல்பம் முழு நாள் பயிற்சியாக நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். நாளைக்கு பயிற்சிக்கு வந்து இன்றைக்கி வந்தவங்க அத்தனை பேரும் கலந்துக்கணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி 14 வயசுக்கு மேற்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நாளைக்கு பயிற்சிக்கு நீங்கள் தனி பயிற்சி நாளைக்கு பயிற்சிக்கு நீங்கள் கூட்டுட்டு வந்தீங்கன்னா அதனுடைய பலன், அதனுடைய புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும், அவங்களுடைய வாழ்க்கையும் மலரும். ஏன்னா நாளைக்கு கொடுக்க போகிற பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து 5 நிமிட பயிற்சி தான், காயகல்ப பயிற்சி. அதனால் நீங்களும் வரணும், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க நாளைக்கு நீங்கள் கூட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு பெரிய உங்களுக்கும் ஒரு தொண்டாக அமையும் என்று கூறி இந்த அமர்வை நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இன்றைக்கி காலையிலேருந்து ரொம்ப பொறுமையாக உட்காந்து இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எல்லோரும் கேட்டிருக்கீங்க. இப்போ ஐயா கிட்ட வந்து கேள்வி இருந்தால் எதாவது நீங்கள் கேட்கலாம், ஐயா வந்து பதில் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுக்குறேன். அதாவது எல்லாம் புதிய அன்பர்கள் நிறையா வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி உடற்பயிற்சி நான் இங்கே செய்து காட்டினா அதுக்கு விளக்கம் ஐயா கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து மன்றத்துக்கு வந்து இந்த பயிற்சியை வந்து முறையாக அந்த உடற்பயிற்சி வந்து கற்றுக்கணும். அதாவது 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நம்ம அறிவித்திருக்கோயிலில் ரெகுலராக ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் சாயந்தரம் 6 to 8 அறிமுக வகுப்பு நடக்குது. அதில் வந்து நீங்கள் எல்லோரும் கலந்து அந்த பயிற்சி எடுத்துக்கணும் முக்கியமாக. ஏன்னா முறையாக கற்றுக்கிட்டு தான் நீங்கள் செய்ய முடியும். புக்கை பார்த்து அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. அதனால் 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி ரெகுலராக அது நடக்குது. அதில் வந்து கலந்து நீங்கள் பயன்பெறலாம். அதேமாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் காலையில் 10லேருந்து 1 மணி வரைக்கும் அவங்களுக்கு வந்து பெண்கள் வகுப்பு அது தனியாக நடக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கலந்துக்கலாம். அப்புறம் ஆண்களுக்கு காலையில் 6 to 8 இந்த உடல் பயிற்சி நடக்குது. அதில் ஆண்கள் வந்து கண்டிப்பாக கலந்துக்கலாம். அதேமாதிரி இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தா டிப்ளமோ ஜெயின் யூனிவர்சிட்டியில் டிப்ளமோ கிளாஸ் அதெல்லாம் நடக்குது. அதில் இந்த மாதம் கலந்துக்கிறதுக்கு 30ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. யாராவது படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க அதை கலந்து நீங்கள் படிக்கலாம். வாழ்க வளமுடன். நீங்கள் முறையாக உடற்பயிற்சி கண்டிப்பாக அங்கே அறிவுத்திருக்கோயிலில் வந்து கற்றுக்கணும். வாழ்க வளமுடன். நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் ஐயா கிட்ட கேட்டுக்கலாங்க. வாழ்க வளமுடன்.
நோட்டீஸ், அந்த ஆன்மீக அறிமுகம் பற்றிய நோட்டீஸ் அங்கே முன்னாடி இருக்குது, வேணால் வாங்கிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த நிகழ்ச்சி கிளம்புறீங்க கிளம்பலாம். கேள்வி பதில் இருந்ததுன்னா அவங்க மட்டும் இருக்கலாம். கேள்விகள் இருந்ததுன்னா அவங்க தனிப்பட்ட முறையில் இப்போ ஐயாட்ட இப்போ கேட்கலாம் ஓப்பனாகவே. அர்ஜென்ட்டாக இருக்கிறீங்க கிளம்பிடலாம். இருக்குங்களா கேள்வி பதில்? யாருக்காச்சும் கேள்வி இருக்கா?
இடத்துல கருப்பாகவே ஆயிடுச்சிங்க. அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்குறோம்ல. இப்போ வலது கால் முன்னாடி வரணும்னு சொன்னீங்க. மடித்து உட்காந்து தானே தவம் செய்கிறோம். அந்த இடத்துல கருப்பாக இருக்குது, என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குதுங்கய்யா. அதை என்ன பண்ணலாங்க ஐயா?
அது நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணலாங்கம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமாங்க.
வஜ்ராசனம் போடுறவங்களுக்கு இந்த முட்டி பகுதியில் இருக்கும். அது காய்ப்பு காய்க்கிறது தான், அது ஒன்றும் பயப்பட வேண்டாம். வேறு ஏதாவது ஸ்கின் சம்மந்தமாக உங்களுக்கு கருப்பாக இருந்ததுன்னா அப்போ நீங்கள் அதுக்கு மருந்து போடலாம்.
சரிங்க.
அது தவன்றதில் நம்ம எப்பயுமே பாருங்கள், ஜெனரலாகவே தவத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. லேடிஸ்க்கு எப்பயுமே பாருங்கள், சம்மணம் போட்டு உட்காரவங்களுக்கு எந்த கால் போடுறாங்களோ அந்த கணுக்கால் முட்டு கருப்பாக இருக்கிறது ரொம்ப இயல்பு தான்.
கை
அது ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் தேங்காய் அந்த மாதிரி வச்சா ரொம்ப கருப்பாக இருக்காது. நம்ம நம்ம உடம்ப கவனிக்காமல் இருந்தாலும் அதிகப்படியாக கருப்பு தெரியுதுமா உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு மெடிசன்லாம் அது எடுக்க வேண்டாமா, தேங்காய் எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணுங்க போதும்.
வேண்டியது இல்லைங்க.
ரொம்ப வறட்சி ஆகாமல் பார்த்துக்கோங்க.
சரிங்கம்மா, ஓகே.
சொல்லுங்க,
எனக்கு நைட் ஆனால் காலில் வந்து இந்த ரத்தம் கட்டுற மாதிரி வீக்கமாகவே இருக்குது இந்த பக்கம். அது எதனால் வருதுன்னு தெரில.
எந்த முட்டிங்க?
இந்த பக்கம் கீழே கெடைக்கால் கீழே.
கீழ் கணுக்கால் முட்டிங்களா? கெட்ட நீர் உடம்புல நீர்க்கட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இறங்கினாலும் கணுக்கால் வீக்கம் இருக்கும். கணுக்கால் கண்டினியூவாக வீக்கம் இருக்குது, உங்களுக்கு வலி இருக்குது, கையில் அழுத்துனீங்கன்னா ஒரு சொட்டை மாதிரி விழுதுன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். அதுக்கு எண்ணெய் இருக்குது, எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒத்தடம் கொடுக்கலாம். இல்லைன்னா எருக்க இலை ஒத்தடம் கொடுக்கலாம். எருக்க இலை எப்படி கொடுக்கணும்னா செங்கலை சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எருக்க இலையை பரப்பிடுங்க. இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு நல்லா நின்றுக்கிட்டே கூட காலை என்ன பண்ணணும், ஒரு 2 லேயர் 3 லேயர் எருக்க இலையை அடுக்கிடணும். செங்கலை தான் சூடு பண்ணணும். அடுப்பில் வச்சு சூடு பண்ணி ஒரு கோணி வச்சுருங்க. மேலே வந்து எருக்க இலையை அடுக்கிட்டு நீங்கள் நல்லா காலை அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த நீர் கட்டெல்லாம் அதில் இறங்கிடும். எருக்க இலை எடுத்துரும், வீக்கம் குறைஞ்சிரும் உங்களுக்கு. அப்ளை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நாங்கள் சொல்லியிருக்கோம் வலிகளுக்கான தீர்வு, ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒத்தடம் கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வீக்கம், உடம்பு வெயிட் அதிகமாக இருப்பீங்க நீங்கள். கண்டிப்பாக வெயிட்டை குறைச்சிங்கனாலே வீக்கம் சரியாயிடும். முதல் காரணம் வெயிட்டு, அதுக்கப்புறம் தான் இதெல்லாங்க. வெயிட்டு குறைச்சிருங்க பயிற்சி பண்ணி. வாழ்க்கை வளமுடன்.
வாழ்க.
முழங்கால் ஒரு வீக்கமாகவே இருக்குதுங்க. சோத்தாங்கால் மட்டும் உட்கார கூட முடிய மாட்டேங்குது.
பயிற்சி செய்யணுங்கம்மா. நீங்கள் புதுசுன்னு சொன்னீங்க. நீங்கள் நம்ம மன்றத்தில் பயிற்சி எடுத்துக்கிட்டு கால் பயிற்சி, கை பயிற்சி எல்லாமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சிங்கனாலே அந்த வலியெல்லாம் சரியாயிடும்.
ஆ சரி
ஹியூமினிட்டி கம்மியாக இருக்கும்.
அதாவதுங்க, ஒரு மாசத்துல உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். ஒரு மாசத்துல பயிற்சியை தொடர்ந்து செய்து வர செய்து வர கண்டிப்பாக பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும்.
சரி. அது சொன்னாங்கன்னு தான் இப்போ கிளம்பி வந்து.
அதுதாங்கம்மா. இன்னொன்று என்னென்னா, பெண்களுக்கு எல்லாருக்குமே என்ன மெனோபஸ், கர்ப்பப்பை சுருங்கும் போது மூட்டுக்களில் வீங்கிறது ரொம்ப இயல்பு. எல்லாருக்குமே வீங்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 36 வகையான வியாதிகள் வரும் கர்ப்பப்பை சுருங்கும் போது. கர்ப்பப்பை நல்லா இந்த அளவு புடி சைஸ் இருக்குங்கம்மா. அந்த அவரைக்காய் இல்லை, பட்டை அவரைக்காய் சைஸு சுருங்கும்.
ம்.
அப்போ அது சுருங்க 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 உங்களுக்கு பீரியட்ஸ் நின்னாலும் நின்று ஒரு 2 வருஷத்துக்கு அந்த மாதம் மாதம் அந்த பீரியட்ஸ் வரும்போது முழங்கால் முட்டியில் வீக்கம் வர்றது, வலி இருக்கிறது, குறுக்கு வலிக்கிறது எல்லாமே இருக்கும்.
கர்ப்பப்பை எடுத்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த பிரச்சனையெல்லாம்.
ஆமாங்க, கர்ப்பப்பைக்கும் மூட்டு வலிக்கும் சம்மந்தம் இருக்குது. ரைட்டு கால் ரொம்ப அதனால் வலிச்சிட்டே இருக்குன்னா நீங்கள் யூட்ரஸ் செக் பண்ணணும்.
மூட்டு வலி இருந்துகிட்டே இருந்தாலும், கர்ப்பப்பையில் பிரச்சனை இருந்தாலும் மூட்டு வலி வரும். கர்ப்பப்பை எடுத்தாலும் முட்டி வலிக்கும். முக்கியமான உறுப்புமா பெண்களுக்கு, அது உயிர் உறுப்பு. அது அதை கட் பண்ணக்கூடாது. அதை தேவையில்லாமல் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வர்றது வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரெமெடி கிடைக்கும்.
சரிங்கம்மா, நன்றி.
அம்மா வாழ்க வளமுடன். எனக்கு ஒரு 30-40 வருஷமாகவே எனக்கு இந்த இடத்துல தலை வலியில இருந்துங்க விண்ணு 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 விண்ணுன்னு நரம்பு இழுத்துக்கிட்டே இருக்குமா. அது நானும் எல்லா பயிற்சிகளும் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
சரிங்க, டாக்டர்லாம் பார்த்துட்டீங்க?
காய்களை டாக்டர்லாம் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, நரம்பு வந்து வீக்கமாக இருக்குது, வீக்னஸாக இருக்குதுன்னு சொல்கிறேன்.
வீக்னஸ் இருந்தால் அதை மாதிரி இருக்கும். சாந்தி பண்ணுவீங்களா டெய்லி நைட்டில்?
ஆ பண்ணுவேங்க ஐயா. மேடம்
டெய்லி சாந்தி பண்ணுங்க. மேல்நோக்கு தவங்கள் சாயங்காலத்தில் பண்ணாதீங்க.
பண்ணாதீங்க அப்படிதான்.
சாயங்காலத்தில் மேல்நோக்கு தவங்கள் 9 மையம் துரியாதீதம் பண்ணாமல் கார்த்தால மேல்நோக்கு தவங்கள் பண்ணுங்க. சாயங்காலத்தில் சாந்தி நிறைய பண்ணுங்க. நம்ம ஆட்களில் இருக்க பிரச்சனைனா சாந்தி தான் பண்ண மாட்டோம்.
ம்
டெய்லி நைட்டில் சாந்தி பண்ணணும். தண்டோட சுற்றி நிறைய பண்ணணும். தண்டோட சுற்றி நிறைய பண்ணி பாருங்கள், ரிலாக்ஸேஷன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு ரெமெடி கிடைக்கும்.
சரிங்க பண்ணுங்க.
எந்த இடத்துல வலி இருக்கு?
இந்த இடத்துல ரைட் சைடுலங்க ஐயா, இந்த இடத்துல.
ரைட் சைடு
அது ஆரம்பத்தில் சின்ன வயசில் எனக்கு ஆஹா அதெல்லாம் இல்லைங்க ஐயா.
கழுத்து வலி இருக்கா? ஆ சரி.
அது எனக்கு ஒரு ஆஹா எதுவும் கிடையாது.
பின்பண்டை வலிக்குதா?
இந்த இடத்துல மட்டும் விண்ணு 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 விண்ணுன்னு இழுத்துக்கிட்டே இருக்குது.
அப்போ கேரே பண்ணாதீங்க,
ஆ
கேர் பண்ண வேண்டாம்.
கேரே பண்ணாதீங்க.
ஆ சின்ன வயசில் எனக்கு முகவாதம் மாதிரி வந்தது, ட்ரீட்மெண்ட் பண்ணேன்.
ஓ, இப்போ சொல்கிறீங்க பாருங்க, அதான் அந்த நரம்பு, அந்த நரம்புனால தான் உங்களுக்கு பாதிப்பு இருக்குங்கம்மா.
ஆ அப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாயிடுச்சு. ஆனால் அந்த எஃபெக்ட் இன்னும் எனக்கு இருந்துக்கிட்டே.
கண்டிப்பாக இருக்கும்மா. மூளையில் பிரைன் செல்ஸில் ரத்த ஓட்டம் ஸ்லோவாக இருக்கும். அங்கே ஸ்லோவாக இருக்கிறதால அந்த விறுவிறுப்பு இருக்கும்.
ஆ அதனால் நைட்டில் தூங்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குதுங்க.
நீங்கள் தண்டுவிட சுற்றி நல்லா பண்ணுங்க.
என்ன பண்ணுங்க, அதுக்கு தினமும் நான் என்ன பண்ணுறேன் பாருங்க, லெஃப்ட் சைடு உதடு இருக்கு, லெஃப்ட் சைடு இந்த இது இருக்குல்ல பாருங்க,
ம் ம் அவர் ஆ ம்
ஆப்போசிட் சைடில் இப்படிலாம் பண்ணுங்க. வாய்
ஒரு சைடு மட்டும்தான், லெஃப்ட் சைடு மட்டும்தான் நல்லா இப்படி பண்ணணும்.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது பாருங்க, கையை இந்த உதடுக்கு வெளில இப்படி வச்சுக்கோங்க, இப்படி இழுத்துக்குங்க. ஏபிசிடி சொல்லுங்க. ஏ பி, இல்லை ஏபிசிடி தெரியாதுன்னா வேறு எதனா பேசுங்க. நல்லா இப்படி இழுத்துக்கிட்டு ஏதாவது உங்களுக்கு தெரிய பாட்டு ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். கண்டினியூவாக ஒரு வாயில் ஒரு வார்த்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா இழுத்து விட்டுட்டு இது பண்ணுங்கள். அப்பப்போ ஃபேஸ் மசாஜ் பண்ணுங்கள், போகிறோம். அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இது. வாழ்க வளமுடன்.
ஓகே, வாழ்க வளமுடன்.
எனக்கு ரெண்டு கால்லையும் மத மதன்னு இருக்குது. ரெண்டு பெருவிரல் நகமும் ரொம்ப வலிக்குது.
சுகர் இருக்குங்களாம்மா உங்களுக்கு? சுகர் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும்மா. அது ஒன்றுமே செய்ய முடியாது. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப இயல்பு. எவ்வளோ நல்லா சுகர் இருக்குது, மாத்திரை எவ்வளோ நல்லா எடுக்கிறீங்க?
அது எவ்வளோ 2-3 வருஷமாக இருக்குது.
என்னங்கம்மா?
2-3 வருஷமாக இருக்குங்க.
2-3 வருஷமாக மெடிசன்ஸ் எடுத்தாலும் அந்த சுகர்னால தான் உங்களுக்கு அந்த சுகர் குறைஞ்சாதான் அந்த கால் மத மதப்பெல்லாம் குறையும். நீங்கள் ஒல்லியாக தான் இருக்கீங்க, பயிற்சி தான் செய்யணும். முடிஞ்சால் வேணால் எருக்கையில் ஒத்தடை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வேணால் கொடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு அது கை கொடுக்குன்னு தெரியலிங்கம்மா. இன்சுலின் கம்மியாக இருக்கிறதால தான் உங்களுக்கு அந்த ஸ்கின்ல அந்த மத மதப்பு அரிப்பு ஒரு மாதிரி இருக்குது.
அரிப்பு கூட இல்லைங்க.
சுகர் தான் அது கண்டினியூவாக இருக்கும். கட்டை விரல்ல அடிபடாமல் பார்த்துக்கோங்க.
நான் நகம்தான் வலிக்குதுப்பா. விரல் பெருவிரல் நகம் 2.
கண்டிப்பாக சுகர் இருந்தால் வலிக்குங்கம்மா, அந்த மெடிசனோட சைடு எஃபெக்ட்ஸ் அது.
பயிற்சி பண்ணிட்டு தான்.
பயிற்சி கொஞ்சம் கண்டினியூவாக பண்ணுங்கம்மா, அது இருக்க தான் செய்யும்.
பயிற்சி எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
நான் 20 வருஷமாக பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அதையே கண்டினியூ பண்ணுங்க.
நல்லா கண்டினியூவாக பண்ணுங்கம்மா, அதுதான் காப்பாற்றும். நீங்கள் பயிற்சி பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது நேரம் காலில் வந்து கட்டவிரல் பாதிப்பு ஏற்பட்டு பிரச்சனை வந்திருக்கும் உங்களுக்கு.
நான்
பயிற்சி பண்ணுறதால தான் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. பயிற்சி கண்டினியூவாக பண்ணுங்கள்.
20 வருஷமாக பண்ணி.
அந்த எருக்கம் ஒத்தடம் வேணால் கொடுத்து பாருங்கள்.
இருங்க, ஒரு நிமிஷம்.
ஓ, அதில் கேளுங்களேன், அதுலேயே தனியாக கேட்கணுமா? அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஸ்டின் ஆன்சர் அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு.
அம்மா, முட்டி ஜவ்வு தேய்மானத்துக்கு என்ன பண்ணலாங்கம்மா?
வலிகளுக்கான தீர்வு அப்படின்னு வந்து யூடியூப்ல ஒன்று கொடுத்துருக்கு பாருங்க.
சரி சரிங்க.
ஆமாம், 2 சேனல்ல இருக்குது. ஞானக்கண் யூடியூப் சேனல்லையும் இருக்குது, ஜீவ ஆரோக்கியம் யூடியூப் சேனல்லையும் இருக்குது.
ஜி.
வலிகளுக்கான தீர்வு 3 எண்ணெயை வந்து வச்சுக்கிட்டு கூட கற்பூரத்தை வச்சுக்கிட்டு எப்படி தயாரிக்கிறது, எப்படி அதை அப்ளை பண்ணுறதுன்னு கொடுத்துருக்கோம். இருப்பா வலிகளுக்கான தீர்வு அதில் இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க.
வேறு ஏதோ கொஸ்டின் இருக்குங்களா? வேறு இல்லை.